அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை நாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு தாமதமாகிறதுக்கு இந்த வழக்கு போட்டவங்க தான் காரணம் அப்படின்னு எனக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதாவது பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, ஐடி, இப்படி எல்லாருமே அவங்க நமக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய கருத்தை நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஷேர் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாமே அதை நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கமெண்ட்லேயும் நிறைய கருத்துக்களை வந்து அவங்க முன் வைக்கிறாங்க. ஸோ இந்த ஐடிஐ தீர்ப்பு வராமல் தள்ளி போகிறதுக்கு, இந்த தேர்வு தள்ளி போகிறதுக்கு இது யார் காரணம் அப்படிங்கிறத ஆணித்தரமாக உறுதியாக சொல்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். அதனால் நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்குறவங்க பாருங்கள், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நான் இப்போயே சொல்லிட்டேன் என்ன கண்டென்ட்டுன்னு. இன்னொன்று என்னென்னா, என்னால் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோதான் பேச முடியும். ஃபாஸ்ட்டாக என்னால் பேச முடிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதெல்லாம் எவ்வளோ ஸ்பீடு இருக்குல்ல அதை வச்சு கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்ம சொல்ல போகிற கருத்து என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹிஸ்ட்ரி என்னது? இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி ஒரு வருஷம் 3 மாதம் ஆயிடுச்சு. ஓகேவா? போன வருஷம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி கால்ஃபர் செய்யப்பட்ட இந்த எக்ஸாமு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா 11/2. போன வருஷம் பிப்ரவரி மாதத்தோட லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம் நடந்தது மே 7. இதெல்லாம் வந்து இந்த எக்ஸாம் கடைசியாக முடிஞ்சது மே 7. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, TNPSC இது கால்ஃபர் பண்ணும்போது உள்ள மொத்த வேக்கன்சி எவ்வளோன்னா 761 கால்ஃபர் செய்யும் போது உள்ள வேக்கன்சி. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, போன வருஷம் ஏப்ரல் மாதம் இந்த 761 வேக்கண்ட்டை 825 வேக்கன்சி என்ன பண்ணுறாங்கன்னா இதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அறிக்கையை விடுறாங்க. அது பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட் மாதம் இந்த 825 வேக்கன்சியை 894 என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதிகரித்து இன்னொரு அறிக்கை விடுறாங்க. ஸோ இப்போ ஃபைனல் வேக்கன்சி எவ்வளோன்னா 894. இந்த 894 வேக்கன்சிக்கான ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற அறிக்கையும் வந்து அவங்க வெளியிட்டாங்க. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸாக உள்ளது. அப்போ இவங்க இந்த TNPSC என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமுடைய அறிவிக்கை விடும்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மஸ்ட்டு பாசஸ் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் must possess and ITI certificate in civil draftsmanship from a government recognised institute.
Provided that preference shall be given to the persons possessing a diploma in civil engineering. அப்போ ஐடிஐ சர்டிஃபிகேட்டில் சிவில் ஐடிஐயில் சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் சர்டிஃபிகேட் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இது வழங்கணும். தென் அதில் ஐடிஐ முடிச்சுட்டு டிப்ளமோ சிவில் முடித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க, அதாவது ரெண்டு பேர் ஐடிஐ முடிச்சுட்டு ஒரே ரேங்க்கில் வராங்க அப்படின்னா அது டிப்ளமோ சிவில் முடிச்சிருந்தால் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நீங்கள் டிப்ளமோவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பாக்ஸில் உள்ள அர்த்தம். அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பொதுவான அர்த்தம், எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன் அது என்ன போட்டிருக்குன்னு. ஆனால் கீழே என்ன போட்டாங்க? 10th plus diploma, 10th plus diploma BE, 10th plus 12th plus diploma, 10th plus 12th plus BE அப்படின்னு போட்டனால டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ எல்லோரும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. அந்த அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு பிப்ரவரி மாதம், எக்ஸாம் நடந்தது மே மாதம் முடிஞ்சுச்சு. இதில் ஒன்றும் யாருமே தப்பு கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டுமே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் இந்த பாக்ஸில் உள்ள மாதிரி ஐடிஐ சிவில் முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் மட்டும் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த எக்ஸாம் முடிஞ்சு ஐடிஐ முடித்தவங்க போஸ்டிங் வாங்கியிருப்பாங்க. இது ஒன்று. செகண்டு, அப்படி ஐடிஐ முடித்தவங்க இல்லாமல் ஐடிஐ அல்லது டிப்ளமோ அல்லது பிஇ யார் வேணால் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் எக்ஸாம் எழுந்தவங்க சர்வேயர் மாதிரி நேராக போஸ்டிங் போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. எப்படி சர்வேயருக்கு ஐடிஐ போனாங்க, டிப்ளமோவும் போனாங்க, பிஇ போனாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாம் போயிருப்பாங்க. ரெண்டு, இந்த ரெண்டு மாதிரி TNPSC அவங்க பண்ணவே இல்லை. சர்வேயர் மாதிரி அறிக்கை விடவும் இல்லை, சர்வேயர் மாதிரி அந்த குவாலிஃபிகேஷன் அவங்க லிஸ்ட்டு விடவும் இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு இல்லாமல் வெறும் ஐடின்னு போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் அதுக்கும் இந்நேரம் இங்கே கவலை இல்லை, முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி ரெண்டு இது விதமாக விடாதனால இன்றைக்கி அது நிற்கிது. மூணு என்ன அப்படின்னா, வழக்கு போடுறாங்க. வழக்கு யார் போடுறாங்க அப்படின்னா ஐடிஐ முடித்த மாணவர் வழக்கு போடுறாங்க. எப்போன்னா போன வருஷம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி வழக்கு போடுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் நடக்கிறது எப்போ அப்படின்னா மே மாதம். வழக்கு போட்டது எத்தனை? 27/3. 27/3 ஐடிஐ முடித்தவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லி அவங்க வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு எப்போ பதிவாகுதுன்னா 28 மார்ச்சில் பதிவாகுது போன வருஷம். அந்த வழக்கினுடைய முதல் ஹியரிங் எப்போ வருது அப்படின்னா போன வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஹியரிங் வருது.
ஃபஸ்ட்டு ஹியரிங், அப்புறம் எல்லா ஹியரிங்கும் முடிஞ்சு அந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி அந்த வழக்குடைய ஜட்ஜ்மெண்ட்டு வந்து ரிசர்வ் பண்ணுறாங்க. ஜட்ஜ்மெண்ட்டு வெளியான டேட்டு என்னென்னா 1/6. இந்த 28 நாளில் ரிசர்வ் பண்ணது 28, 29 நாள்லையோ 30 நாள்லையோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருந்தால் கூட இந்த எக்ஸாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. என்னென்னா, ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டு வெளியே வரும்போது 1/6, ஸோ எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ 1/6 ஜட்ஜ்மெண்ட்டு வருது. ஜட்ஜ்மெண்ட்டு என்ன வருது அப்படின்னா, ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டுமே இந்த வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், ஐடிஐ முடிக்காதவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வழங்கக்கூடாது ROAD INSPECTOR பதவியை அப்படின்னு தீர்ப்பு வந்து ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. நம்மளும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் TNPSC விட்டிருந்தா இந்நேரம் எல்லோரும் வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க பண்ணாங்களா? அவங்க பண்ணலை. அப்போ தப்பு, நிறைய தப்பு இருக்குது. 1, 2, 3, இது நாலாவது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பு வந்து ஐடிஐ மட்டும்தான் விடுவோன்னு சொல்லி எக்ஸாம் எழுதுன ஐடிஐலாம் யாரோ டிப்ளமோவோ பிஇஓ ஐடிஐ முடிச்சிருந்தா வேலை அப்படின்னு போட்டிருந்தா இந்நேரம் போய் எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. அதோ அவங்க பண்ணலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, TNPSC ஒரு தரப்பும் இந்த தீர்ப்புனால நாங்கள் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி ஐடிஐ முடிக்காத அவங்களும் என்ன பண்ணுறாங்க, போய் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு ஃபைலானது 23 ஜூன். அந்த வழக்கு பதிவானது 28 ஜூன். ஸோ 28 ஜூனில் வழக்கை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி அந்த வழக்கு தான் 975 அந்த வழக்கு எண் இன்னும் போய்கிட்டு இருக்கு, இன்னும் போய்கிட்டு இருக்கு, இன்னும் போய்கிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் தப்பு யார் மேலே இருக்குது? ஐடிஐ மாணவர்கள் மேலே தப்பு இருக்கா? இல்லை ஐடிஐ முடிக்காத மாணவர்கள் மேலே தப்பு இருக்கா? இல்லை TNPSC மேலே தப்பு இருக்கா? அப்போ நீங்கள் யார் மேலே நீ கோவப்படணும்னு குறை சொல்லணும்? நீ கேஸ் போட்ட, நீ கேஸ் போட்ட, நீ வழக்கு போட்ட, அதான் வந்து இல்லை லேட்டாகுது அப்படின்னா ஒருத்தனை யாராவது சும்மா போய் வழக்கு போடுவாங்களா? யாராவது ஒரு ஆள் சும்மா வேலையெல்லாம் போய் நம்ம ஒரு கோர்ட்டில் கேஸை போடுவோம் அப்படின்னு கேஸ் போடுறதுக்கு யாரும் ஒரு வழக்கு வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறோம்னா அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எடுக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும், நல்ல நல்ல வக்கீலை பார்க்கணும், அவங்க ஜூனியரை பார்க்கணும், பெரிய லாயரை பார்க்கணும், அவங்களுக்கு காசு தரணும்ல. சும்மா போய் கேஸ் வழக்கு போடுறதுக்கு இங்கே எதுக்கு இருக்குது? சரி, அப்படியே தீர்ப்பு கொடுத்தாலும் அதை வந்து TNPSC வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களா? பண்ணுறது இல்லைல்ல. எந்த வழக்கில் TNPSC வந்து அப்பீல் போகாமல் இருக்காங்க? எக்ஸாம்பிளாக பாருங்கள், நம்ம கண்ணில் பார்த்த கடந்த ஏஇ எக்ஸாமில் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாதவங்க அந்த கவுன்சிலிங் நடக்கும் போதே தீர்ப்பு வாங்கிட்டாங்க, அவங்களையும் உள்ளே சேர்க்கணும்னு. ஆனால் TNPSC என்ன பண்ணாங்க, அவங்கள சேர்க்காம அப்பீல் போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது 9-10 மாதமாக அந்த வழக்கு நடத்தி திரும்ப கோர்ட்டு என்ன சொல்லிடுச்சு, சரியான தீர்ப்பு விட்டாங்க, அவங்க உள்ளே நீங்கள் சேர்த்தே ஆகணும்னு. திரும்ப ரீகவுன்சிலிங் வச்சு ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டு வச்சு ஏற்கனவே செலக்ட் பண்ணவங்களில் அந்த 6 பேர் வேலையில்லாம போயிட்டாங்க. அதெல்லாம் பெரிய பாவம் தானே. இதை முதையே பண்ணியிருந்தா நம்ம வந்து நம்ம ஒரு முடிவு ஒரு இது வெளியே வந்தால் நம்ம பண்ணுறது தான் சரி அப்படின்னு நம்ம உட்காந்தோம்னா நடக்காது. வழக்கு அவங்க ஒரு அறிவிக்கை வெளியே வரும்போதே அந்த அறிவிக்கையானது எந்த தரப்பினருக்கும் பாதிப்பு இல்லாமல் வெளியே வர்றது அவங்க பண்ண தப்பு. கேஸ் அவங்க ஃபைல் பண்ணும் போதே ஃபஸ்ட்டு ஹியரிங் எப்போ போனாங்க, 29 மார்ச். ஃபஸ்ட்டு ஹியரிங்கில் போகும்போதே என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் இருக்குமா TNPSCக்கு? சரி, அப்பயாவும் சரி இந்த மாதிரி வாதங்கள் இருக்குது, நம்ம இந்த மாதிரி நம்ம அறிக்கையை விட்டுருக்கோம், சரி ஓகே அப்படின்னு அப்பயாவதும் இந்த எக்ஸாமை வந்து அவங்க ஐடி மட்டும் மாற்றிருந்துருக்கலாம், இல்லை எக்ஸாம் வந்து தள்ளி எக்ஸாம் நடத்தாமல் தள்ளி வச்சுருக்கலாம், இல்லை ஒரு அறிக்கையை விட்டுருந்துருக்கலாம். அவங்க விடவே இல்லை. ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகாவது அவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னா அப்பீலு, அந்த அப்பீல் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ போன வருஷம் 6வது மாதம் 28ஆம் தேதி அப்ளை பண்ண அந்த வழக்கு தான் இப்போ அப்படியே கண்டினியூ ஆகி இப்போ போய்கிட்டு இருக்குது. இது எப்போ தீர்ப்பு வரும் அப்படின்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. இதனால் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னா இந்த எக்ஸாம் இருந்த எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. நான் நல்லா எழுதியிருக்கேன், நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். யார்? எல்லாருமே ஐடிஐயும் சரி, டிப்ளமோவும் சரி, பிஇயும் சரி, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. யாருமே ஈஸியாக படிக்கலை. எல்லாருடைய ஃபேமிலியும் நார்மல் ஃபேமிலி தான், எல்லோரும் பணக்கார ஃபேமிலி கிடையாது. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. எல்லாருமே ஃபேமிலியை சார்ந்து தான் வாழ்கிறாங்க. சில பேர் ஃபேமிலியில் நீ எவ்வளோ நாள்லாம் நம்ம எவ்வளோ நாள் நம்ம படிக்க முடியும், ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்னு அந்த கட்டாயமும் இருக்கும் ஒரு சில வீட்டில். சில பணக்கார வீட்டில் வேணால் அந்த கட்டாயம் இல்லாமல் இருக்கும், நீ வேலைக்கு போகிற வரையும் படிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சூழ்நிலை எல்லா வீட்டில் இருக்குமா அப்படின்னு எல்லா வீட்லேயும் அது இருக்காது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு பொதுவான இது மேலே இப்போ இவ்வளோ பார்க்குறீங்களே, இப்போ நான் சொன்ன எல்லா டேட்டாவும் பார்க்கும்போது யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு நீங்களே யோசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வழக்கு போட்டவங்க மேலே கிடையாது, வழக்கு திரும்ப போட்டவங்க மேலேயும் கிடையாது. இது சரியான அறிவிக்கையை வெளியிட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த போஸ்டிங்கில் எக்ஸாம் ரிசல்ட் வந்து ஜாயின் பண்ணி இந்நேரம் 5 மாதம் 6 மாதம் சம்பளம் வாங்கியிருந்துருப்பாங்க. ஆனால் முடியலையே.
ஸோ பண்ணுற தவறுகள் எல்லாமே எங்கேயோ இருக்குது. அதை விட்டு போட்டு நீ வழக்கு போட்டனால தான் தள்ளுபடி இதாகிடுச்சு அப்படின்னா அதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. இது கமெண்டில் சொல்கிறாரு, யாருக்கோ ஒரு ஆளுக்காவது போட்டு போங்கப்பா அப்படின்னு. யாருக்கோ ஒரு ஆளுக்காவது போட்டு போகணுன்னு யார் சொல்லணும்? அவங்க சொல்லணும்ல. இதுக்கு வழக்கு போடாமல் இருந்திருக்கலாம். வழக்கு போட்டு இவ்வளோ நாள் ஆகி போச்சு, எப்படி இது எப்போ போய் முடிய போகுது யாருக்கு தெரியும் அப்படின்னா யாருக்கும் தெரியாது. ஒரே ஒரு ஏஇ அதுக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு பிறகு பார்த்தீங்க, நல்லா பார்த்துங்க, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் பதவிக்கு பின்னால் அடுத்து வந்த ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்புனா ஜேடிஓ வேலைவாய்ப்பு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் வந்ததுனாது ஜேடிஓ. அந்த ஜேடிஓவுக்கு பிறகு வந்த இன்னொரு வேலைவாய்ப்பு எது? AE exam. இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு முன்னாலேயே ஒரு ஏஇ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஏஇ எக்ஸாம் முடிஞ்சு அடுத்து ரோடு இன்ஸ்பெக்டரு, அடுத்து ஜேடிஓ, இப்போ இன்னொரு ஏஇ எக்ஸாமு நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டரு முன்னால் நடந்த ஏஇ எக்ஸாம்லேயும் பிஇ எழுதுவாங்க, ரோடு இன்ஸ்பெக்டர்லேயும் பிஇ எழுதுவாங்க, ஜேடிஓலையும் பிஇ எழுதுவாங்க, இப்போ நடந்த ஏஇலையும் பிஇ எழுதுவாங்க, ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம்லேயும் பிஇ எழுதுவாங்க. ஆனால் ஐடிஐ வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் எழுதுனாங்க, சர்வேயர் மட்டும்தான் எழுதுனாங்க. அவங்க ஜேடிஓ எழுத முடியாது, ஏஇ எழுத முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய qualification only for ITI, diploma only for road inspector, JDO. அவங்க ஏஇ எழுத முடியாது. இப்போ வந்து எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அவங்களுடைய கல்வி தகுதி என்ன, இதெல்லாம் நான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் அவங்க TNPSC கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கும் அவங்க பண்ண செயல்பாடுகளுக்கும் கரெக்டாக இருக்கா? இதுவே கரெக்டாக இல்லை. அப்புறம் எதுக்கு மற்றவங்கள நம்ம குறை சொல்லணும்? அவங்க வெளியிட்ட அறிவிக்கையில் இதை நாம் பேசினோம்னா, நம்ம வந்து முத முத இந்த வீடியோ போட்டோம் ஜூன் மாதம் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு, பூரா நம்மளை அப்படியே பொங்குனாங்க. பொங்கி அந்த அவங்கன்னு ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் போய் அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க, அவனை க்ளோஸ் பண்ணுங்க, அவனுடைய வீடியோவை க்ளோஸ் பண்ணுங்க, சேனலை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு பாவம் கதறினாங்க. இப்போ பூரா ஓஞ்சு போயிட்டாங்க பாவம். நமக்கு என்ன வந்துச்சு, தீர்ப்பு என்ன நம்ம சொல்ல போகிறோம். ஒரு அறிவிக்கை வெளிவரும்போது அந்த அறிவிக்கை இதே மஸ்ட்டு பாஸ்ன்னு போட்டையில் அப்போ டிப்ளமோவோ பிஇயோ யாராக இருந்தாலும் ஐடி முடித்தவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அவங்க என்ன இப்போ இந்த மஸ்ட் பாஸ்ன்னு போடலன்னா கேஸ் போட்டிருப்பாங்களா அவங்க? இல்லை இல்லை. அப்போ கேஸ் போட ஒரு வழியை உருவாக்குறது யார்? அதானே பார்க்கணும். அதை விட்டு போட்டு ஐடிஐ கேஸ் போட்டாங்க, ஐடிஐ கேஸ் போட்டாங்கன்னா ஐடிஐ தீர்ப்பதற்கு இப்போ மற்றவங்க கேஸ் போடலையா? நம்ம அதையும் பார்க்கணுமா இல்லையா?
ஐடிஐ தீர்ப்பை உடனே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டீங்களா? இல்லை இல்லை, நீங்களும் கேஸ் போட்டிருக்கீங்களே. யார்? இந்த ஐடிஐ முடிக்காத மார்க் கேஸ் போட்டிருக்காங்களே. அது என்னன்னு தெரியல. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நான் வீடியோ போட்டோம்னா நீங்கள் ஐடிஐக்கு ஃபேவராக பேசுகிறீங்க. அதுவே நம்மளுடைய அடுத்த எக்ஸாம் இருக்குல்ல, ஏடிஓ, அதுக்கு பேசினோம்னா நீங்கள் டிப்ளமோ ஃபேவராக பேசுகிறீங்க. அப்போ ஏஇக்கு வீடியோ போட்டோம்னா நீங்கள் பிஇக்கு ஃபேவராக பேசுகிறீங்க. அப்போ நான் என்ன உண்மையை எது என்ன ரூல்ஸில் இருக்கோ நம்ம அதான் சொல்ல போகிறோம். ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ரூல்ஸில் சொன்னோம்னா நீங்கள் வந்து ஐடிஐ ஃபேவராக பேசுகிறீங்க அப்படின்னு டிப்ளமோவும் பிஇன்னு சொல்கிறாங்க. ஜேடிஓவுக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா நீங்கள் டிப்ளமோவுக்கு ஃபேவராக பேசுகிறீங்க அப்படின்னு பிஇ பசங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் அப்படி இருக்குது. எல்லாருமே அப்படி இல்லை, சில பேர் நம்மகிட்ட பேசத்தான் இருக்காங்க. உடனே என்னென்னா உடனே வந்து அந்தந்த இதில் வந்து ஐடிஐ வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் இதாகிடுச்சு அதாகிடுச்சு கேஸ் போட்டாங்க அப்படின்னு அவங்க வழக்கு தொடுத்ததுலையோ அந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க வழக்கு தொடுத்ததுலையோ தவறு கிடையாது. வழக்கு போடுறது அவங்களுடைய உரிமை. தீர்ப்பு எப்படின்னா வரலாம், கவர்மெண்ட் சொல்கிறது தான். ஐடிஐ முடித்தவங்க சாதகமாக வரலாம், இல்லை இது ஒன்லி ஃபார் எல்லாம் சேர்ந்து வரலாம், அது நமக்கு இல்லை. ஆனால் தீர்ப்பு இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும், அக்செப்ட் பண்ணி தான் நம்ம போகணும். இப்போ இந்த முறை தீர்ப்பு வருது. இந்த மாதிரி தீர்ப்பில் வந்து திரும்பி ஐடிஐக்கு ஃபேவராக வந்தால் திரும்ப TNPSC அப்பீல் போவாங்களா, டெல்லிக்கு போவாங்களா ஹைகோர்ட்டுக்கு? சரி, அப்படியே இருக்கட்டும். இந்த முறை வந்து TNPSC ஃபேவராக வந்தால் அவங்க அமைதியாக போயிடுவாங்களே. அப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு தீர்ப்பு வர வரைக்கும் அவங்க அப்பீல் போயிட்டே இருப்பாங்க. அது எந்த விதத்தில் ஒரு நியாயம்? சரி, இந்த எக்ஸாமில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இனி வருங்காலங்கள்லையாவது இந்த தவறு வராமல் விட்டு போக வேண்டியதானே. அதுவும் அவங்க என்னது அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ தேவையில்லாத விவாதங்களையும் தேவையில்லாத நேர விரயங்களையும் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, உருவாக்குறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா டிப்ளமோவோ பிஇயோ ஐடிஐ கிடையாது. இந்த தேர்வை நல்ல முறையில் எழுதின ஒரு தேர்வர் தான் பாதிக்கப்படுறார். நல்லா எழுதியிருக்கேன், நல்ல மார்க் வரும், நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த மாணவன் வந்து ஐடிஐ இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம், டிப்ளமோவாக இருக்கலாம். ஐடிஐ பசங்க மேலேயோ ஐடிஐ மாணவர்கள் மேலேயோ டிப்ளமோ மாணவர்கள் மேலேயோ பிஇ மாணவர்கள் மேலேயோ தவறு கிடையாது. அறிவிக்கை வெளிவரும் போது இந்த வேலை ஒன்லி ஃபார் ஐடிஐனா டிப்ளமோ பிஇயும் விலகியிருப்பாங்க. சரி, தீர்ப்பு வந்த பிறகாவது இந்த வேலை வந்து ஒன்லி ஃபார் ஐடிஐக்கு தான் அப்படின்னா கேஸ் போட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் அவங்க அவங்க பார்த்து போயிருப்பாங்க. அப்பீல் போனதுனால நான் இவ்வளோ டிலே ஆகுது. இந்த அப்பீல் என்னைக்கு ப்ராக்ரஸ் ஆகும்? Road inspector update, road inspector அப்டேட்னா road inspector update சாமானியமாக யாருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா கோர்ட்டிலேயே ஹியரிங் வருதுன்னு சொல்கிறாங்க, ஹியரிங் போக மாட்டேங்குது. நம்ம என்னத்தை பேசுகிறது? நீங்களும் நான் வேணால் நீங்கள் என்கிட்ட கமெண்ட் கேட்கலாம், ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட் என்ன சார் என்ன சார்னா நம்ம என்ன சொல்கிறது? கேஸ் போட்ட ஆளுக்கே தெரிய மாட்டேங்குது அப்டேட் என்னன்னு. அப்போ நமக்கு என்ன தெரியும்?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உண்மையிலே வந்து ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐடிஐ இப்போ நிறையா பிஇ முடித்தவங்க இந்த 3 நாளாக ரொம்ப ஃபோன் பண்ணுறாங்க. சார் என்ன சார் நான் வந்து போன ஏஐ சரியாக படிக்கலை, நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுங்கள், கோர்ட்டினுடைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன வருதோ அதான் ஃபைனலைஸு. ஸோ நம்ம அதை பொறுத்து நான் முடிவு பண்ணிக்கலாம், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. இது இப்போ தீர்ப்பு வந்து ஐடிஐக்கு ஃபேவராக வந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபேவர் வந்தாலும் சரி, நமக்குன்னா வந்துச்சு. நீதிமன்றம் சொல்கிறத நம்ம என்ன பண்ணணும், நீதிமன்றம் சொல்கிறத டிஎன்பி சொல்கிறத நம்ம என்ன பண்ணணும், நம்ம அக்செப்ட் பண்ணிடணும். தவறு யார் மேலே அப்படிங்கிறக்கூடிய விளக்கம்தான் இந்த வீடியோ தவிர யார் மேலேயும் குற்றம் சொல்கிறதையோ சொல்கிறது கிடையாது. ஸோ பாதிக்கப்பட்டவங்க ஐடிஐ மாணவர்கள், பிஇ மாணவர்கள், டிப்ளமோ மாணவர்களை பார்க்கும்போது அவங்கவுங்க தரப்புலேருந்து பார்க்கும்போது தான் அந்தந்த கஷ்டம் தெரியும். ஆனால் பொதுவான கருத்து என்னங்கிறது பொதுவாக இருந்து பார்க்கணும். நான் டிப்ளமோவாக இருந்து பார்த்தா நான் பண்ணுறது சரி, நான் ஐடிஐ இருந்து பார்த்தா நான் பண்ணுறது சரி, நான் பிஇயாக இருந்து பார்த்தா நான் பண்ணுறது சரி. ஆனால் எதுவுமே இல்லாமல் பொதுவாக இருந்து பார்த்தா தான் இதில் யாருக்கு நியாயம் யாருக்கு உண்மைன்னு புரியும். ஸோ அது பொதுவாக யார் சொல்கிறது அப்படின்னா, அதுதானே அது நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு தரப்புன்னு உள்ள வாதங்களையும் அப்சர்வ் பண்ணி இது யாருக்கு ஃபேவர்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது ஃபேவர். அதை நம்ம அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ரோடு இன்ஸ்பெக்டரோட இந்த ஜேடிஓ கேஸையும் என்ன பண்ணிட்டாங்க, மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் இதே மாதிரி தான் இருக்குது, மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோன்னு இருக்குது. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்போ ரெண்டு கேஸும் இதுவும் மஸ்ட்டு பாஸ் அதுவும் மஸ்ட்டு பாஸ் ரெண்டுமே ஒன்றா மெர்ஜ் பண்ணனால எந்த தீர்ப்பு எங்கே அஃபெக்ட் ஆகும், எது எங்கே இதோடைய தீர்ப்பு வந்து ஜேடிஓக்கு ஓசிற்கு அப்ளை ஆகுமா, இல்லை இதோட தீர்ப்பு அதோட அதை அஃபெக்ட் ஆகாதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இதுக்கு ஒரே தீர்வு, வெயிட் பண்ணுங்கள். யார் மேலேயும் யாரும் கோவம் பண்ணணும்னு, யார் மேலேயும் யாரும் வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. எக்ஸாம் எழுதியாச்சா தூக்கி போட்டு அடுத்த எக்ஸாம் படிக்க வேண்டியது தானே அப்படின்னு பசங்க. நம்ம இது எப்போ வரும் யாரு கண்டா, அதுக்கு நம்ம உட்காந்துருக்க முடியுமா? மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்லாம் எழுதி 6 வருஷம் ஆச்சு. எவ்வளோ வருஷம் ஆச்சு? 6 வருஷம் ஆச்சு. அவங்களாம் எங்கே சொல்லுவாங்க பாவம். எழுதி கேஸ் போட்டு தீர்ப்பு வந்து 6 மாதம் போன வருஷம் வந்திருக்கு. 6 மாதம் போன 6 வந்திருக்கு தீர்ப்பு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 6 மாதம் ஆயிடுச்சு. இதுக்கே நம்மளால் வந்து முடியலை. அப்போ மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்லாம் கேஸ் போட்டு 6 வருஷம் ஆச்சு. 2014 18 போட்ட கேஸு.
இன்னும் போய்கிட்டு இருக்குது. அதெல்லாம் எப்போ போய், அதெல்லாம் எப்போ முடிவாகி எப்போ போஸ்டிங் போடுறது சொல்லுங்கள்? அவ்வளோ தூரம் கேஸ் போட்டு இன்னும் ஃபைனலைஸ் ஆகாமல் இப்போ தான் TNPSCயில் ஆஃபீஸரே போட்டிருக்காங்க. நோடல் ஆஃபீஸர் போட்டு இப்போ இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. அவங்களாம் எங்கே போய் அழுவாங்க பாவம். So road inspector post, motor vehicle inspector post, இந்த இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் அப்படி தான் போய் ப்ராப்ளம் ஆகும் போல். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இதை பற்றியுமே நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. எக்ஸாம் எழுதியாச்சு, ரிசல்ட் வருமோ வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுங்கள். இது ஒன்று தான் ஒரே தீர்வு இதுக்கு, வேறு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து யாரையும் யாரையும் தேவையில்லாமல் திட்டவோ ஃபோர்ஸ் பண்ணவோ, ஒன்றால் தான் நான் நீ தான் கேஸ் போட்ட அப்படின்னு யாருக்குமே சண்டையோ பகையோ வேணாம். ஃபைனலைஸ் ஆகிடுச்சு, நீதிமன்றம் வழக்கு இருக்குது, அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணுங்கள். அப்படி தான் நீங்கள் தாமதமாக ஃபீல் பண்ணிங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸை நீங்கள் நினச்சிக்கோங்க. அதை விட பார்க்கும்போது நம்ம கேஸு 100 மடங்கு best road inspector case. So அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க, இதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம நிறையா வேலைவாய்ப்பு போடுறோம், சிவிலுக்கு ITI, diploma, BE எல்லாம் போடுறோம். அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன் அதை நீங்கள் அப்ளை பண்ணவே மாட்டேங்கிறீங்க? TNPSC மட்டுமே அப்ளை பண்ணணுமா? இந்த இவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது, NIT, IIT, அப்புறம் இந்த UPSC லெவலில் எஸ்சி எக்ஸாம் அதெல்லாம் அதுக்கெலாம் நீங்கள் படிக்க வேண்டியதானே, ஏன் படிக்க மாட்டேறீங்க? அதுக்கெலாம் நீங்கள் படிங்க. படித்து ஏதாவது ஒரு ஜாப்புக்கு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல ஜாப்புக்கு போகணும்னு நினைங்க. அது ஐடியாக இருக்கலாம், டிப்ளமோவாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம். அந்த என்ன கல்வி தகுதியோ அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். தாமதமானாலும் நல்ல ஒரு நம்ம ஒரு நல்ல ஜாப்புக்கு போய் ரீச் ஆகலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரீயாக இருங்க. உங்கள் டவுட்டு இருந்தால் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.